நீங்க வந்து இந்தி திணிப்பு இந்தி திணிப்பு அட போங்கடா இந்தி திணிப்பு திமுக தலைவரை கேக்குறாங்க இந்தி இப்போ இப்ப இப்போ இப்ப வருது மோடியா திணிச்சாரு அமித்ஷாவா பிஜேபி இப்பவா இப்ப இருக்குது இந்தி இந்தி ஆல்ரெடி இருக்குது திமுக தலைவரை கேக்குறாங்க தயநீதி மாதிரி கட்சி உறுப்பினர் கிடையாது ஏன்னா திமுக தலைவர் கலைஞர் பிரசன்ஸ் ஆப் மைண்ட் எதை கேட்டாலும் உடனே பதில் சொல்றாரு அவரை கேட்கிறாங்க பத்திரிகையாளர் தயநீதி மாதிரி கட்சியுடைய உறுப்பினர் கிடையாது கட்சி எந்த பதவியில கிடையாது அவர் எம்பி ஆயிட்டார் மினிஸ்டர் ஆயிட்டார் எப்படி ஆனார்னா அவர் இந்தி எழுதுவாரு படிப்பாரு உடனே ஏன்னா பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்ல உடனே சொல்லிட்டார் அப்ப தயநிதி மாறம் படிக்கும் போது இந்தி இருக்குது தமிழ்நாட்டில் எங்க இருக்குதுன்னா தனியார் பள்ளிக்கூடத்தில் இந்தி இருக்குது தனியார் பள்ளிக்கூட பத்தின இந்தி இருக்குது இன்னைக்கு இந்தி எதிர்ப்பு இந்தி திருப்பி போராட்டம் பண்ற எல்லா தலைவருடைய குழந்தைங்க பேரன் பேத்தி மக மகள் எங்க படிக்கிறாங்கன்னா தனியார் பள்ளிக்கூடத்தில் அந்த அப்ளிகேஷன்ல கேட்கறான் செகண்ட் லாங்குவேஜ் என்னன்றான் இந்தியா சமஸ்கிருதமா எல்லாம் திக் பண்ணிட்டு அப்போ தமிழ் தேசியவாதி இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்தி இருக்குது தனியார் மையத்தில் போய் போராட்டம் எதிர்க்க சொல்லு பார்ப்போம் பண்ண முடியாது ஏன்னா தனியார் மையம் பள்ளிக்கூடவே எல்லாம் அவங்களுக்கு திமுக அரசு அண்ணா திமுக அரசு தான் கூட இந்த எஜுகேஷன் தான் அவங்க கல்வி கூடாரமே அவங்க தான் இருக்குது இன்னைக்கு அவங்கள தாண்டி யாருகிட்ட கிடையாது

எல்லா தனியார் பள்ளிக்கூடம் அப்ப அரசாங்க பள்ளிக்கூடத்தில் ஏழை குழந்தைங்க ஒரு மொழியை கற்றுக்கூடாது அவருதான்